எனக்கு எந்த ஆர்குமெண்ட் இல்லாமல் நான் அந்த படத்தை வந்து அவங்க என்ன விருப்பப்பட்டாங்களோ அதை தான் பண்ண ஆரம்பிச்சோம்.
ஓகே.
அப்படிதான் பண்ண துவங்குறோம்.
ரைட்.
ஸோ இந்த இன்சிடென்ட்டை வந்து இவருக்கு சொன்ன உடனே அதை எப்படி நீ பார்த்துட்ட அப்படின்னு அதுல இருந்து தான் அவர் என்ன பண்ண ஆரம்பிக்கிறாரு, சேராவை நச்சரிச்சு நச்சரிச்சு நச்சரிச்சு
ம்.
புலித்தேவன் சொல்லி இப்போ நீங்கள் கடைசி கட்ட போர் சூழல்ல நடேசன் அவர்களோட வந்து வெள்ளைக்கொடி ஏந்தி போகும்போது ஷூட் பண்ணி இறக்கப்பட்ட ஒரு இவர் வந்து ஒரு விடுதலை புலிகளையும் அந்த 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 தியாகிகளையும் அந்த போராட்ட தளபதிகளையும் எப்படி ஒரு கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காருன்னா ஒரு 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 5 ஸ்டார் ஷெஃப் ரேஞ்சு கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காரு.
ம்.
அதை தான் நான் வந்து இல்லைன்னு சொல்றேன். விடுதலை புலிகளும் ஈழத்தமிழர்கள், நீங்க சாதாரண ஒரு ஈழத்தமிழர் வீட்டுக்கு போனா கூட அவங்களோட விருந்தோம்பல் அவங்க அவ்வளோ இருக்கும்.
ம்.
அவங்கள்ட்ட எதுவுமே இல்லைனாலும் உங்களுக்கு எல்லாம் எல்லாம் செய்ய பார்ப்பாங்க. உச்சக்கட்ட போர் சூழலையும் நான் சொல்றேன்.
ம்.
நாங்கள் 7 மாசம் அங்கே இருந்திருக்கேன்.
ம்.
எனக்கு சில சமயங்கள் வந்து போராளிகள் வந்து ஃப்ரண்ட் டிஃபென்ஸ் லைன்ல சாப்பிடக்கூடிய அந்த பானும் அந்த சம்பல்னு சொல்லுவாங்க, அதையும் சாப்பிட்ருக்கு.
ம்.
அதே நேரத்தில் இவர் சொல்லக்கூடிய ஆமக்கரியிலிருந்து எல்லாமும் சாப்பிட்ருக்கு.
ம்.
விருந்தோம்பல்ல வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது.
சரி.
அவங்கள போல ஒரு விருந்தோம்பல் கொடுக்குறவங்கள பார்க்கவே முடியாது.
ம்.
திரும்பி இன்னொரு ஒரு கேள்வி வரும், அப்ப அந்த உச்சக்கட்ட போர் சூழல்ல உங்களுக்கு இப்படிலாம் சாப்பாடு செஞ்சு போட்டாங்க. ஆமா, செய்தார்கள்.
ம்.
அந்த அளவுக்கு அவங்களோட விருந்தோம்பல்ன்றது அவ்வளவுதான் இருக்கும்.
ம்.
வந்திருக்கவங்களை வந்து அவ்வளோ ட்ரீட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு இல்லைனாலும் வந்து நமக்கு செய்வாங்க.
இப்போ அப்போ அது அவருக்கும் அது நடந்திருக்கலாம்ல, அது ஏன் இப்போ வந்து கேள்விகளாகவோ அல்லது நகைச்சுவாகவோ மாற்றப்படுது?
அதை தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா நான் வந்து இடையில நான் உங்களுக்கு வந்து நான் சொன்னேன் ஒரு ஹாலுசினேஷன் ஒரு வார்த்தை, அது உங்களுக்கு புரிஞ்சுதா என்னன்னு தெரியல.
ம்.
இப்போ எப்படி நான் கார்த்தி, இப்போ நீங்க வந்து சொல்லலாம், ஒரு கதையை சொல்லிட்டு இருப்பீங்க, என் லைஃப்ல நான் வந்து ஒரு 10 வயசுல எனக்கு இப்படி நடக்கும்போது இப்படி இருக்கிறத எதிரில் இருக்க நபர் வந்து அதை என்ன நினைச்சுக்குவாங்கன்னா அது அவங்களுக்கே நடந்தா நினைச்சிருவாங்க. அப்புறம் 4 பேர் என்ன சொல்ல ஆரம்பிப்பாங்கன்னா இது எனக்கு நடந்துச்சு இப்படி 10 வயசுல அப்படின்னு சொல்ல ஆரம்பிப்பாங்க. அதை ஒரு கட்டத்தில் அவங்களும் நம்பி அவங்களுக்கு சுத்தி இருக்கவங்களும் நம்பி அது உண்மையாயிடும். அப்படிதான் சீமானோடது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா,
இல்லை, என்ன அடிப்படையில் இது ரொம்ப கடுமையான விமர்சனத்தை வைக்கிறீங்க அவரை பத்தி, என்ன அடிப்படையில் அதை சொல்றீங்க?
இல்ல உண்மை நான் எக்ஸாம்பிள் நான் ஒரு எவிடென்ஷியலா நான் சொல்றேனே. ஒரு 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 இன்சிடென்ட் மேடைகளே பல இடங்களில் சொல்லியிருக்காரு அவர். இவர் போய் தலைவரை சந்திக்கும் போது அங்க வந்து தமிழேந்தி இருந்ததாகவும் இவர் தான் தமிழையே ஏந்தி பிடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு என்கிட்ட சொன்னார். ஆனா அது நடந்தது யாருக்குன்னா திரு வழக்கறிஞர் திரு தடா சந்திரசேகர் அவர்களுக்கு நடந்தது.
ஓ.
அவர் கூட ஓவியர் புகழேந்தியும் போயிருந்தாரு. நீங்க ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் கேட்கலாம், தடா சந்திரன் இன்னைக்கு உயிரோட இல்லை, ஆனா அவர் இருந்தார்.
ம்.
அவர் நாங்கெல்லாம் ஒன்னா இருந்து பேசும்போது சொன்ன விஷயங்களை இவர் தனக்கானதா மாத்திக்கிறாரு.
ம்.
எனக்கு உண்மையிலே நடந்த ஒரு விஷயம் இது வந்து இன்னைக்கு அதுக்கு எவிடென்ஷியலா ஃபேக்சுவலா அந்த உணவை செஞ்சவங்கல இருந்து கூட இருந்து சாப்பிட்டவங்கல இருந்து முக்கியமான தலைவர்கள் உயிரோட இருக்காங்க. அவங்க இதுக்கு வந்து என்டாஸ் பண்றதுக்கும் தயாரா இருக்காங்க. என்னன்னா நாங்க போய் ஒரு கொஞ்ச நாள்லயே சேராவுக்கும் நண்பர்களுக்கெல்லாம் தெரிஞ்சது நான் கடல் உணவு சாப்பிட்றது இல்லைன்னு அவங்களுக்கு தெரியும்.
சரி.
அப்ப என்ன ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது நான் டீஸ் பண்ண வைக்கணுன்றதுக்காக வந்து வேணும்னே அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த இறால் பால் கூட்டுன்னு செய்வாங்க. அதுல இறால் இருக்கிறதே தெரியாது, ஆனா அதெல்லாம் போட்டு கொடுப்பாங்க.
ம்.
நான் வந்து எனக்கு அது அலர்ஜின்னு சொல்லி நான் சாப்பிட்றது இல்லை.
ம். சரி.
அப்போ ஒரு நாள் வந்து நடேசன் என்னன்னா சந்திக்கிறதுக்கு கூட்டு போயிருக்காங்க.
ம்.
அது ரெண்டாவது சந்திப்பு நடேசனோட இந்த படம் துவங்குறதுக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி.
சரி. ரைட். ம்.
அப்ப சேரா வந்து எனக்கு இந்த கறியை சாப்பிடுங்க, இது ரொம்ப நல்லா இருக்கும், அது வந்து ஆடு பிரட்டல் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து தலைவரோட ஷெஃப் பண்ணது அப்படின்னு எனக்கு பயங்கர, அவரே என்ன வந்து இப்ப செஞ்சு கொடுத்துருக்காங்களா, அவரோட ஷெஃபே நமக்கு பண்ணிருக்காங்கன்னு போது அது அப்படின்னு ஒரு அந்த ஒரு இதுல ஈகல்ல சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட், அவ்வளோ ஆனால் காரம், அழுது அழுது சாப்பிட்டேன்.
ம் ம் ம்
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ம் ம்
எல்லாரும் அவங்களுக்குள்ள நடேசனா அவர் புளித்தவன்லாம் சிரிச்சுக்கிறாங்க, வனப்பிரிவோட சக்தி இவங்கெல்லாம் இருக்காங்க, சிரிக்கிறாங்க, என்னமோ அவங்களுக்குள்ள பேசுறாங்கன்னு நினைச்சிட்டேன்.
ம்.
ஆனா என்னன்னா ஒரு கட்டத்துல சேரா சொல்லும் மாதிரி இது என்னன்னு கேட்டார். எனக்கு ஆட்டுக்கறி நீங்களே அப்படின்னா அது வந்து ஆமைக்கறி அப்படின்னாரு.
ஓ,
அது எனக்கு ஆமையா சொல்லவே இல்லையேப்பா அப்படின்னா எனக்கு அது அவ்வளோ பிடிச்சது. அது ஒரு ஆமைக்கறி மாதிரியே இல்லை, அது வந்து ஒரு கடல் உணவு மாதிரியே தெரியல, எனக்கு ஒரு மட்டனோட ஃபீல் தான் இருந்தது.
சரி சரி, ஓகே,
நான் ரொம்ப ரசிச்சு பிடிச்சி சாப்பிட்டேன். அதுதான் முதல் தடவை நான் ஆமையை சாப்பிட்டது.
சரி.
ஆமைக்கறி அங்கே பரிமாறப்பட்டது உண்மைதான்.
ம் ம்
அது வந்து சீமானுக்கு கிடையாது, எங்களுக்கு பரிமாறப்பட்டது. அவர் வந்து திரும்பி போனா அந்த காலப்பட்ட பதியில வந்து இந்த விஷயத்த சொன்னாங்க. சொன்னதுக்கு அப்புறம் அவர் கேட்டாரு, அந்த டைம்ல கிடைக்கல. எல்லா நேரமும் ஆமை கிடைக்காது.
ம்
ஆமையை வச்சுக்கிட்டே அவங்க வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறது கிடையாது. அதுக்காகவே அவங்க இல்லை.
ம்
இவர் சொல்ற மாதிரி இந்த ஆமை ஓட்டுல வந்து யாரோ படகுல சவாரி பண்ணதை பார்த்தேன்னாரு.
ம்.
இப்படி ஒரு ஒரு கதை கற்பனை வந்து மித்தலாஜிக்கல் இதுல வரும். நல்ல ஒரு மார்வல் மாதிரி டிசி மாதிரியான படங்களுக்கு இவருக்கு விஷுவல் எழுதுறதுக்கு நல்லா இதெல்லாம் இதா இருக்கும். ஏன்னா சொல்லி பார்த்துருக்கீங்களா நீங்க, அந்த ஆமை ஓட்டுல ஒருத்தர் வந்து துடுப்பு எடுத்துட்டு போனதை அவர் கடல்ல போகும்போது பார்த்தேன்னு சொன்னாரு.
இப்போ நீங்க உங்களுக்கு ஆமைக்கறி பரிமாறப்பட்டதுன்னா ஏன் திரு சீமானுக்கு பரிமாறப்பட்டிருக்காரு?
அப்படி அதை நம்புறீங்க அப்படின்னா இதையும் நம்பலாம். நான் தான் சொல்றேனே, இவருக்கு வந்து உடும்பு கறி செய்யப்பட்டது. ஒரு தடவை உடும்பு கறி செஞ்சு கொடுத்திருந்தாங்க.
ம்
அப்ப வந்து உடும்பு கறி கிடைச்சது.
ம்.
அந்த பாலாமைன்றது வந்து அப்ப போகும்போது ஏதோ ஒண்ணு கிடைச்சிருக்கு, அதை கொடுத்துட்டாங்க.
சரி.
எனக்கு பிடிக்கணும் எனக்கு செய்யணுன்றதுக்காகலாம் செய்யல, கிடைச்சது செஞ்சு கொடுத்தாங்க.
ம். சரி.
நான் மொத்தமா ஒரு 7 மாசத்துல அதிகபட்சம் பண்ணா 4 தடவை கூட நான் சாப்பிட்டுக்க மாட்டேன் ஆமைக்கறியை.
ம்
அது ஒண்ணு டெய்லி கிடைக்கக்கூடிய உணவா அது இல்லை, ஒரு 2-3 தடவை சாப்பிட்டுருக்கோம் அவ்வளவுதானே தவிர்த்து.
ம்.
சீமானும் கேட்டாரு, கிடைக்கல.
ஓகே.
கிடைச்சிருந்தா கொடுத்துருப்பாங்க அவருக்கும்.
ம்.
அதுல வந்து அவங்களுக்கு எந்த ஒரு இவர் கொடுக்க கூடாதுன்னா கிடையவே கிடையாது.
சரி, ஓகே ஓகே.
அந்த நேரத்துல அது கிடைக்கல.
அதே போல இப்ப நீங்க வந்து அவர் விருந்தோம்பல் பத்தி தான் சொல்றார். அவர் ஒன்றும் தனிப்பட்ட முறையில வந்து அமைப்பை இது பண்றதோ அப்படி சொல்லலை. ஒரு இட்லி கறி பரிமாறப்பட்டதுல இருந்து என்ன சாப்பிடுகிறார், என்ன உணவு அருந்துகிறார், அதை கவனிச்சு வந்த விருந்தினரை அவங்க சிறப்பாக கவனிப்பாங்கன்னு ஒண்ணு சொல்றாரு. எல்லாமே வந்து நீங்க மறுக்கிறீங்களா அதுல?
இதுலயும் ஒரு இன்சிடென்ட் வந்து தடா சந்திரசேகர் அவருக்கு நடந்ததுதான். சந்திரன் மதுரைக்காரர். அவர் வந்து அவர் பேசுற ஸ்லாங்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அவர் எப்படி சொல்லுவார்னா, ஏய் நாங்கள் சாப்பிடும் போதெல்லாம் பின்னாடியே அது நோட் பண்ணுவோம்டா என்ன சாப்பிட்றேன்னு அப்படின்னுவார். இதை வந்து அவர் வந்து அப்படியே மாத்திக்கிறார். அங்க வந்து நீங்க வந்து எழுதி அப்படிலாம் அப்படி ஒரு அமைப்பே கிடையாது, கட்டமைப்பே கிடையாது. கற்பனையா இருக்கலாம். அதான் நான் சொன்னேன், ஒரு ஒரு மார்வல் டிசிக்கு கதை எழுத வேண்டிய ஒரு ஆள் தான் வந்து இப்ப இன்னைக்கு வந்து ஒரு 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 அட்மின் குரூப்போட வாட்ஸ்அப் அட்மின் குரூப்போட தலைவரா இருக்காரு.
உங்களுடைய அனுபவங்களையோ அல்லது தடா சந்திரசேகருக்கு இருந்த அனுபவங்களையோ தன்னுடைய அனுபவமாக அவர் சொன்னாருங்கிறீங்களா?
நாங்க 2 பேர் மட்டும் சொல்ல மாட்டேன். அதுக்கு பிற்பாடு நிறைய பேர் அங்க போயிட்டு வந்தவங்க பேசினாங்க. ஓவியர் புகழேந்தியா இருக்கலாம், ட்ராட்ஸ்கி மருதனா இருக்கலாம், கொளத்தூர் மணியனா இருக்கலாம், எல்லார்கிட்ட இருந்தும் அங்கங்க பிட்ஸ் அண்ட் பீசஸ் எடுத்துக்குவாரு. எடுத்துட்டு அதை இவருக்கானதா மாத்திக்கிறாரு. அதுல என்ன ஒரு சிக்கல்னா, உளவியல் ரீதியா ஒரு பிரச்சனை என்னன்னா, இதை நீங்க வந்து ஏன் நான் திரும்ப திரும்ப அதை வந்து உளவியல் ரீதியா நான் பாக்குறேன்னா, அதை அவர் முழுசா நம்ப ஆரம்பிச்சிட்டாரு.
என்ன சிக்கல்ன்றீங்க?
அதுதான் இங்க பிரச்சனையே.
இல்ல, அது ஒரு